நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Happy birthday Shruti. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கணும்.
What the? எதுக்கு இப்படி காலங்காத்துல வந்து தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ற?
ஓ சரி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. நேத்து நைட்டு என்ன நடந்தது?
இது உனக்கு எங்க கிடைச்சது?
இது ஃப்ரிட்ஜ்ல இருந்தது. ரொம்ப பாவமா தனியா இருந்தது. சரி சரி, இந்த விஷயங்களை பத்திலாம் விடு. முதல்ல ஒண்ணு சொல்லு, கேண்டில்ஸ் எல்லாம் ஏத்தி வச்சே இல்லையா? Fairy lights.
ஆ,
Great. அப்புறம் யாரு கட் பண்ணா? யாரு கட் பண்ணா?
யார?
கேக்கு யார் கட் பண்ணா?
யார் கட் பண்ணா என்ன?
முதல்ல யாரு கட் பண்ணான்னு மட்டும் சொல்லு.
அவதான். ஐ மீன் அந்த அவளை கட் பண்ண சொன்ன.
சரி ஓகே, அவளுக்கு விஷ் பண்ணியா?
ஆ,
அப்ப அவகிட்ட என்ன சொன்ன?
அப்ப அவ தூங்கிட்டு இருந்தா.
தூங்கிட்டு இருந்தாளா?
ஆ,
எனது ஒவனி அவளுக்கு தூங்கிட்டு இருக்கும் போதா விஷ் பண்ண? What the hell?
அவ தூங்குனது அவளோட ப்ராப்ளம், நான் கிடையாது.
நீ இருக்கியே, பொண்ணுங்களை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியல. ஜீரோ. உனக்கு ஒரு முட்டை ஏதாவது கொடுக்கணும். Okay, but don't worry, KK is here, then no fear.
ஏய்,
Hold it. அப்படியே புடி. நீ அவளுக்காக ஏதாவது ஸ்வீட்டா பண்ணி ஆகணும். You know, ஏதாவது ரொம்ப ஸ்வீட்டா. ஐ மீன் இந்த கேக் மாதிரி அவகிட்ட நீ ஏதாவது அன்பா பாசமா அப்படியே ரொமான்ஸா பேசணும். பேபி, ஸ்வீட் ஹார்ட், இப்படிலாம் நீ பேசணும். அப்படியே சோறு கூட ஊட்டி விடணும். சாக்லேட், வைன், அப்படியே சர்ப்ரைஸ் வேற. போ, இதெல்லாம் கிட்ட சொல்ல போ, கோ.
எதுக்கு நீ இப்ப பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன்னு எனக்கே சுத்தமா புரியல.
ஓவன், உண்மையிலே நீ ஒரு நல்ல கணவன். உன்னோட வைஃப்க்கு நீ விஷ் பண்ணிருக்க, அதுவும் அவ தூங்கிட்டு இருக்கும்போது. என்னாச்சு, கோவம் வருதா? நீ எதுக்கும் கவலைப்படாத வாவன், கொஞ்சம் அமைதியா இரு. எல்லாமே நான் உனக்கு புரிய வைக்கிறேன். ஏன்னா இது கேக்கிட்ட நல்ல பூசணை இருக்கு.
பூசணம் இல்ல, அது யோசனை.
ரிலாக்ஸ், கோவத்தை கொஞ்சம் உள்ள தள்ளு. ஓகே, நல்லா மூச்சை இழுத்து விடு. அப்படியே மூச்சை நல்லா இழுத்து வெளியில விட்டுரு.
ஓ காட், தேவையில்லாம எதுக்கு இப்படி குழப்புற?
It's okay யார், நான் சொல்றது உனக்கு புரியுதுல? சரி விடு, நான் இன்னொன்னு சொல்றேன். Do it, do it. Okay, come on, போ, நான் சொன்னது பண்ண போ. Get out, all the best. Owen, mention not okay, it's okay.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
குட் மார்னிங் பாட்டி.
அட சின்ன நீயா, என்ன இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிருக்க? என்னாச்சு? பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைல்ல?
ஐயோ, பிரச்சனைலாம் எதுவும் இல்லை பாட்டி. இதை பாருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்,
ஆக்சுவலி பாட்டி, அது வந்து எனக்கு ஒன்று வேணும் பாட்டி. அது வந்து சின்ன வயசுல அக்காவும் நானும் ஸ்கூல்ல லீவ் விட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வருவோம்ல, அப்ப நீங்க ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு டிஷ் பண்ணுவீங்களா? பூரி அப்புறம் குருமா.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு. ரொம்ப நல்ல ஞாபகம் இருக்கு.
கிரேட். சரி பாட்டி, இன்னைக்கு உங்களால அதை செய்ய முடியுமா?
இதுல இவ்வளவு தூரம் கேட்கறதுக்கு என்ன இருக்கு? சரி, முதல்ல எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு. இன்னைக்கு எதுக்கு உனக்கு திடீர்னு அதை சாப்பிடணும்னு தோணுது?
நோ, இல்ல, அது வந்து சும்மாதான் இன்னைக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு.
சரி சின்னா, நான் செஞ்சு கொடுக்கறேன்.
இத பாட்டியா செஞ்சாங்க?
ஆமாங்கம்மா.
ஹலோ
ஹலோ மிஸ்ஸஸ் அஞ்சலி, நான் டாக்டர் சுரேஷோட கிளினிக்ல இருந்து பேசுறேன். இது உங்களோட ரிமைண்டர் கால், உங்களோட மந்த்லி செக்கப்கான ரிமைண்டர்.
மேம், நீங்க லைன்ல இருக்கீங்கல்ல?
கேட்டுட்டு இருக்கேன்.
Thank you ma'am.
நீங்க அப்பாவாக்க போறீங்க.
இது நமக்கு பிறக்க போற அழகான ராஜகுமாரிக்காக. இவங்க பேசுறது எல்லாம் கேட்கும்போது இந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தோணுது. இப்போ எனக்கும் இந்த குழந்தை விஷயத்துல சம்மந்தம் இருக்குல்ல? என்னோட ஆசை என்னன்னா, எனக்கு வரப்போற குட்டி ராஜகுமாரி வரதுக்கு முன்னாடியே என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
சாப்பிடுப்பா.
போதுமா?
அக்காக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தீங்களா?
Very good morning Owen. Good morning. Good morning everybody.
Good morning.
Yes Shruti, என்ன நீங்க இன்னைக்கு நீங்க ஒரு வருஷம் பழைய ஆள் மாதிரி இருக்கீங்க. இல்ல இல்ல, sorry sorry Shruti, I mean நீங்க பழைய ஆளா மாறிட்டீங்க. ஓவன், ஸ்ருதிக்காக ஏதாவது ஸ்பெஷலா பண்ணியா இல்லையா?
ஆமா Shruti, உனக்கு பூரி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும்ல? இந்தாம்மா, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இன்னைக்கு டிஃபன் என் கையாலே உங்க எல்லாருக்கும் நான் பண்ணேன்.
உண்மைதான் அத்தம்மா. இந்த வீட்டு மருமகளுங்க ஃபிங்கரை லிஃப்ட் பண்ணி எந்த வேலையும் பண்றதில்ல.
மனோரமா, நீயும் இந்த வீட்டோட மருமக தானே? அப்புறம் எதுக்குமா உன் விரலை நீ யூஸ் பண்றது இல்ல?
ஹலோ, ஹை, பாய் பாய். எனக்கு மட்டும் இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் வந்து நிச்சயமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன் அத்தை.
அம்மா Shruti, சின்னாவுக்கு இப்பெல்லாம் பூரினா ரொம்ப பிடிக்குது. அதனாலதான் நான் எல்லாருக்காகவும் பண்ணேன்.
ஓவன், my dear brother, நான் முதல்ல உன்கிட்ட சொன்னல, ஸ்ருதிக்காக ஏதாவது ஸ்பெஷலா பண்ண ப்ளீஸ். ஆனா உனக்கு நீ எதுவுமே பண்ணல. இங்க உட்காந்து உனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்க. Very bad. Calm down ஆறு, இழுத்து மூச்சு விடு. அது அப்படியே.
இந்த ஸ்பெஷல் பூரி குருமாவான ஸ்ருதிக்காக தான் செய்ய சொன்னேன்.
என்ன சொன்ன?
பாட்டி கிட்ட சொல்லி இதெல்லாம் செய்ய சொன்னதே அவளுக்காக தான், புரியுதா?
ஓ, இப்போதான் எனக்கு புரியுது. இந்த மொத்த சாப்பாடையும் அப்படியே ஸ்ருதிக்காக.
சும்மா இருக்கியா?
பாட்டி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அது பூரி உருளைக்கிழங்கு நல்லா இருக்கு. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது. நான் கொஞ்சம் பால் மட்டும் குடிச்சுக்கிறேன். அது வந்து நேத்து அத்தை வீட்டுல நான் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏமா, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா என்ன?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
Thanks பாட்டி, ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்போ வரேன். Birthday cake, birthday surprise, puri kurma, அப்படி எல்லாத்தையுமே நீ இக்னோர் பண்ண முடியாது. கண்டிப்பா உனக்கு நான் பெரிய சர்ப்ரைஸாக கொடுப்பேன் Shruti. நிச்சயமா உனக்கு அது பிடிக்க தான் போகுது.
ஒருவேளை சின்ன ஃப்ரீயா இருந்தா நாம அவன்கிட்டே கேட்டு பார்க்கலாம். ஃப்ரீயா இருந்தா அவன் என் கூட டாக்டரை பார்க்க வருவானா என்னன்னு தெரியல.
யா யா எக்ஸாக்ட்லி. ஆமாம்மா, அதான் நான் உங்கள் சைட்டில் பார்த்தேன். ரைட், அதே தான். சரி, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உடனே அதை பேக் பண்ணி எனக்கு அனுப்பிடுங்க. டு my dear ஒய்ஃப்னு எழுதுங்க. அவங்க பேர் மிஸ்ஸஸ் Shruti Ashwin. ஓகே, எனக்கு இது எப்போ கிடைக்கும்? Okay, let me call you back later. அக்கா, ஏதாவது வேலை இருக்கான்னு? நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு எனக்கு தெரியலையேக்கா. அக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களாக்கா?
இல்ல, நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு என்னோட ரூமுக்கு போயிட்டு இருக்கேன்.
இல்லைக்கா, இந்த உலகத்தை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா என்னோட உலகமே நீங்கள் தாங்க.
இல்ல சின்ன, நீ இப்ப என் கூட இல்ல, என்னை விட்டு ரொம்பவே தூரமா விலகி போயிட்ட.
என்னுடைய கர்ச்சிஃப் எங்க?
இந்தாங்க அஜய். கண்ணா அஜய், எந்த போனோட கர்ச்சீஃப்? அப்புறம் அஜய், நீ போன் எடுத்துக்கிட்டல்ல?
எடுத்துக்கிட்டேம்மா. பாய்மா.
பார்த்து போயிட்டு வாப்பா. Bye. Hello, hi, bye bye.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரியா, ஆமா Shruti, இன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் கோயில்ல பஜனை பார்க்க போறோம். அதனால நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு தயாரா இருங்க. உங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அப்படியே பூஜை செஞ்ச மாதிரி இருக்கும். முக்கியமா அஞ்சலிக்காக ஒரு தடவை பூஜை செய்யணும்.
பாட்டிமா, என்னால உங்க கூட இந்த பஜனைக்கு வர முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அக்காவை மட்டும் நீங்க கூட்டிட்டு போங்க. ஒருவேளை நானும் கூட வந்தேன்னா தேவையில்லாம அக்கா.
Shruti ரூமுக்கு வர்றதுக்கு ஏன் எவ்வளவு நேரம் ஆகுது? திரும்பவும் கேட்கிட்ட ஹெல்ப் கேட்கிற மாதிரி நிலைமை வரவே கூடாது. Shruti, Shruti கொஞ்சம் இங்க பாரு, துணிலாம் வந்திருக்கு, எடுத்து வை. இப்போ உன் கண்ணுக்கு தெரியுதா?